வெட்டி போட்ட நொங்க டீம் பசங்களாரும் மொத்தமாக எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல குமிச்சு போட்டு நொங்க வெட்டி குடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும்னு இல்லாமல் வீட்டில் போய் அண்டா குண்டாலாம் எடுத்துட்டு வந்து நொங்கு சர்பத் தான் போட்டு குடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களை பண்ற அலப்பறை தாங்க முடியலங்க. பனைமரத்து மேலே ஏறி நொங்கு வெட்டுற வரைக்கும் எந்த பிளானுமே இல்லை. நொங்க வெட்டி குடிச்சிட்டு அடிக்கிற வேலைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு போறேன்னு தான் பிளான். ஆனால் நம்ம டீம் பசங்க எப்போ என்ன யோசிக்கிறாலும் என்ன பண்றாலும் எடக்க முடக்கா ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்களே. நொங்க வெட்டி கீழே போடும்போது ஐஸ் கட்டி மலை மாதிரி நொங்கு மலையே பெஞ்ச மாதிரி கொத்து கொத்தா விழுந்ததை பார்த்த நேரமா என்னமா தெரியல, நொங்கு சர்பத் தான் போட்டு குடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டீம் பசங்க முடிவு பண்ணிட்டாங்களே. வேற என்ன பண்ண, டீம் பசங்க எல்லாரும் வெட்டி போட்ட நொங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொலையை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல மொத்தமா குமிச்சு போட ஆரம்பிச்சிட்டோம். எப்ப என்ன யோசிக்காலும் என்ன பண்றாலும் எடக்க முடக்க எதா பண்றாலும் ஒரு கட்டத்துல தொல்லையா இருந்தாலும் அதுவும் ஒரு மாதிரி ஹாப்பியா தான் இருக்கு. நம்ம டீம் பசங்க கூட இருந்தாலே ஃபுல் டைம் ஹாப்பி தான். எல்லா நேரமும் மறக்க முடியாத ஒரு பெஸ்ட் மூமெண்ட் தான். உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நேம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நொங்கெல்லாம் வெட்டி நொங்கு சர்பத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுல தான் நம்ம டீம் பசங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாலும் நொங்கு சர்பத்து குடிச்சோமா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்காங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.